உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த ஒரு விஷயம் உண்மைங்கிறத என்னால ப்ரூவ் பண்ண முடியுங்கிறத ஒவ்வொருத்தரும் எனக்கோ இல்ல மக்களுக்கோ பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கோ ப்ரூவ் பண்ண முடியுமா?
ஒரு நல்ல அதர்வனம் தெரிஞ்சவர், ஒரு நல்ல மாந்திரிகர் ஆப்போசிட் பார்ட்டியை ஒரு ஏறத்தாழ பத்து அடி தூரத்துல உட்கார வச்சு அவங்கள ஒரு நாலுல இருந்து அஞ்சு நிமிஷம் தான் வசப்படுத்தலாம்.
இப்ப நிறைய நோய்களை குணப்படுத்தலாம் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னா, இப்ப அப்படி இருக்கும்போது ஹாஸ்பிட்டல் தேவையில்லை, இவ்வளவு சிகிச்சைகள் தேவையில்லை, ஒருத்தருக்கு சீரியஸான அறுவை சிகிச்சை தேவையில்லை.
இந்த ஓரைகளும் இந்த காலங்களும் இந்த நாங்கள் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறோம். பல நோய்கள் வந்து எங்களுக்கு வந்து வர்றதில்லை. காரணம் என்னன்னா தேவையற்ற உணவு முறைகளை நாங்கள் வந்து எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா எங்களுக்குள்ள வந்து ஒரு இரையாற்றல் இருக்கிறதுனால நாங்கள் எடுத்துக்கிறது இல்லை. எங்களை வந்து நாங்கள் பாதுகாத்துக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் இருந்தால் உங்களுக்கு ஏன் நோய் வரப்போகுது?
காலங்காலமா இருக்கு எய்ட்ஸ், காலங்காலமா இருக்கு கேன்சர், காலங்காலமா இருக்கு சர்க்கரை, காலங்காலமா இருக்கு பிபி. இன்னும் மருந்து வரல. இப்ப வந்துட்டு போன கொரோனாவுக்கு மருந்து வந்துருச்சு.
பிறந்த குழந்தைகளுக்கே நோய் வருதே. ஒருத்தர்
ஆமா, நீங்க நீங்க தான் தாய் வயிற்றுல இருக்கும்போதே அரிசியில கெமிக்கல் போட்டு கொடுத்துறீங்க, வெங்காயத்துல கெமிக்கல் போட்டு கொடுத்துறீங்க.
ஒரு அலுவலகத்துக்கு போறியா, இது அதர்வன அலுவலகமா, இங்க சாமி தெய்வங்கள் இருக்கா, மந்திர உச்சாடனம் இருக்கா, கோயிலுக்கு போனா உங்களுக்கு அமைதி தெரியுது இல்ல. அதே மாதிரிதான் மாந்திரிகரோட அலுவலகமும். நீ உள்ள போன உடனே சாந்தமாவா.
நீங்க எந்த சித்தரை வந்து ஃபாலோ பண்றீங்க? யாரும் ஃபாலோ பண்றதில்ல. முருகனை வழிபாடு பண்றோம். முருகன் தான் முத அதர்வண வேதத்துக்கு குருவே. நீ முருகனை வணங்குறனாவே நீ அதர்வண வேதத்தை பிரயோகம் பண்றேன்னு சொல்லிட்டு அர்த்தம் பஸ்.
பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் இந்த ஒரு தந்திரத்தை வந்து யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு டாக் எப்பயுமே நம்மளை சுத்தியோ ஏன் உங்களை சுத்தியோ இந்த கேள்விகள் எல்லாம் நீங்க கடந்துதான் வந்திருப்பீங்க.
ஒரு கால் பிளாக் மேஜிக் வேலை ஏமாத்துறதா இருந்தால், பணம் சம்பாதிக்கிற வேலையா இருந்தால் இவ்வளவு தூரத்துக்கெல்லாம் இது வளர முடியாது.
சூனியம் வைக்கிற ஒரு கெட்ட நோக்கத்தோட இவங்க யாருமே பேசல. அப்போ நாங்க உண்மை யாராவது எங்களை பத்தி எது பேச அதை பத்தி கவலை இல்லை. எங்களுக்கு தேவை சத்தியம், எங்களுடைய இறை வழிபாடு, எங்களுடைய குலதெய்வம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் மாந்திரிகம் ரீதியா நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அதற்கான சந்தேகங்கள் நமக்கு எப்பயுமே தீர்றவாறு கிடையாது. ஸோ எல்லாமே தொடர்ந்து நமக்கு சந்தேகங்கள் எழுந்து கொண்டேதான் இருக்கும். ஸோ அதை முழுவதுமா நமக்காக தீர்க்கிறதுக்கு தான் மூன்று பேர் வந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்கள ஃபர்ஸ்ட் வரவேற்றலாம். மாந்திரிகம் ரீதியான நிறைய கேள்விகள் அவங்க கிட்ட கேட்டு பதில்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
வணக்கம் சார். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஸோ இப்போ என்ன ஒரு விஷயம் நம்ம செஞ்சாலும் அதற்கு ஏதாவது எங்களுக்கு நிரூபிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்கேயுமே எழுந்துகிட்டே தான் இருக்கும்.
இப்போ ஒரு மாந்திரிகம் ரீதியா நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயம் உண்மைங்கிறத என்னால ப்ரூவ் பண்ண முடியுங்கிறத ஒவ்வொருத்தரும் எனக்கோ இல்ல மக்களுக்கோ பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கோ ப்ரூவ் பண்ண முடியுமா?
எந்த மாதிரி ப்ரூவ் பண்ணணுங்கிறீங்க?
ஸோ மாந்திரிகத்துல இந்த ஒரு விஷயம் இன்ன வரைக்கும் கேள்விக்குறியாவே இருக்கு, இதை என்னால ப்ரூவ் பண்ண முடியும் அப்படிங்கிறது உங்க ஆள் ஆளுக்கு நீங்க என்ன அந்த விஷயம் சூஸ் பண்றீங்கிறது.
ஓகே, நான் அப்படி என்ன பண்ணலாம்? இப்ப ஒரு சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இப்ப சமீபத்துல எழுப்பப்பட்ட கேள்விதான் இது, மாந்திரிகவாதிக்கும் ஒரு சாதாரண மானிடனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டாங்க. மாந்திரிகவாதின்றவர் வந்து டெய்லி அனுதினமும் மந்திர உச்சாரணங்கள் பண்ணி அந்த குண்டலினிங்கிற சக்தி அதை முழுமை ஏற்றுக்கிறது, தன்னுடைய உடம்புல அந்த குண்டலினி சக்தியை ஏத்துறதும் மந்திர பிரகாடனம் பண்றதுதான் மாந்திரிகருடைய விஷயம். அவருடைய கண்ணை பார்த்து ஒரு கிளைண்ட் பேசும் பொழுது மறு பேச்சு பேச முடியாது. இதை ஆஃப் பண்ணலாம். நீங்க ஒன்று சொன்னீங்க இல்லையா, இதை ப்ரூவ் பண்ணி காமிக்க முடியுமா, நிரூபிக்க முடியுமான்னு. ஒரு நல்ல அதர்வனம் தெரிஞ்சவர், ஒரு நல்ல மாந்திரிகர் ஆப்போசிட் பார்ட்டியை ஒரு ஏறத்தாழ பத்து அடி தூரத்துல உட்கார வச்சு அவங்கள ஒரு நாலுல இருந்து அஞ்சு நிமிஷம் தான் வசப்படுத்தலாம். ஒன்னும் பண்ண முடியும், அவங்களுடைய ஆத்மாவை கட்ட முடியும். ஏதேனும் ஒரு பொருள்களை நகர்த்தி காமிக்கலாம். எலுமிச்சம்பழம் பறக்க விடுறது, வெறுங்கையில திருநீர் குங்குமம் வர வைக்கிறது, பூக்கள் வர வைக்கிறது, இந்த மாதிரி அவங்களுடைய சக்திகளை பொறுத்து இருக்கு. தாராளமா நிரூபிக்க முடியும்.
ஓகே, சோ இப்போ நீங்க அந்த மாதிரி ஏதான விஷயங்களை தானாக கொண்டு வர முடியுமா?
அதுக்கான ஏற்பாடுகளோ அதுக்கான முன் விஷயங்களோ இல்லை. சரிங்களா? வேணும்னா நம்ம அதை விரைவா வேணும்னா காமிப்போம். நம்ம ஏற்கனவே காணொலியில ஒரு சில விஷயங்களை ஆத்மாவை வர வச்சு காமிச்சிருக்கோம், சில சிம்டம்ஸ்களை பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்த காணொலியில வேணும்னா கண்டிப்பா செஞ்சு காமிப்போம். அமானுஷத்தை உணர்த்துறது, அதுக்கு தயாரா இருக்கணும். அவங்க என்ன வேணாலும் நடக்கலாம், இதை நான் எதிர்கொள்றேன் அப்படின்னு சவாலை ஏத்துக்கிட்டு என் முன்னாடி உக்காந்தா அதை நான் செஞ்சு காமிக்க தயாரா இருக்கேன்.
ஏங்க சில விஷயம் வந்து சொல்றேங்க இல்லைங்க, ஓப்பனா. ஒரு பொண்ணு திரைக்கு, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகாத பொண்ணு மேல உண்மையிலே பேய் பிடிச்சிட்டு இருக்கு. ஒன்று ஒன்று நடிப்பு இருக்குது, அதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன். நடிப்பு நாடகம்லாம் நிறையா இருக்கும், அது ஒரு செக்ஷன், அதை சொல்ல விரும்பல. உண்மையிலே பேய் இருக்கும். சில பேர் எப்படி தெரியுமா, மனக்கற்பனை, இருட்ட கண்ட ஐயோ இங்கே பேய் வந்துருமா, அங்கே பேய் வந்துருமா, இந்த மாதிரி ம மனக்கற்பனை ஜாஸ்தி. எங்கள் வீட்டு வேலைக்காரம்மா படிக்கட்டு ஏறும்போது சொல்லலாம், மேடம் என்னன்னு தெரியல மேடம், யாரையும் நான் முந்தானி பிடிச்சி எடுக்கிறாங்க. எட்டி பார்த்தா அந்த க அந்த படிக்கட்டில் அந்த சிற பேந்துருக்குது, அதில் மாட்டின்னு இருக்குது. நான் சொன்னேன் இதில் தான் மாட்டிக்கிச்சு, இதை போய் பேயின்ற நீ ஸோ எந்த நேரம் பேய் பேய்ன்னு ஏன் சொல்கிறேன்? இல்லைம்மா எப்போ பார்த்தாலும் அந்த செரா கம்மி ஏன் முந்தானே தானே பிடிக்கலன்றாங்க. இந்த மாதிரி மூட நம்பிக்கை பிடிச்சவங்களும் ஒன்றும் திருத்த முடியாது. அதனால என்ன சொல்கிறேன்னா, பேய் இருக்கிறது உண்மை. ஒரு பொண்ணு மேலே பேய் பிடிச்சிருந்தது, அதை போய் நான் திரைக்கு முன்னாடி காமிச்சா அந்த போய் யாரும் கல்யாணம் பண்ணிக்கல என்ன பண்ணுறது?
ஏ இல்லைங்க, பேய் பிடிச்சதுங்கிறது நம்ம கேட்கறதில்ல.
அதை விட நீங்கள் நாலு செவத்துக்குள்ளே வரும்போது வந்து பார்த்து அவங்க பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா நீங்கள் எடுத்துன்னு போங்க, நான் வேணான்னு சொல்ல.
சித்தர்கள் முறையில நம்ம அதர்வண வேதத்தை பத்தி நம்ம பார்க்குறோம்ல, இதுல வந்து வசியம், மோகனம், உச்சாடானம், வித்வேஷனம், பேதனம், மாரணம், ஆகர்ஷணம் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு விஷயத்தை தான் சித்தர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு அந்த எட்டு தான். இந்த எட்டுத்துக்குள்ள ஒருத்தரை நம்ம வந்து பிரச்சனைக்குரிய நபர்களை நம்ம வந்து சேர்த்து வைக்கிறோம், வசியம் பண்றோம். மோகனம் அப்படின்னா எங்கேயோ ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்க மேல நம்மளுடைய எண்ணத்தை உருவாக்கி அவங்க நம்ம வந்து மோகிக்க வைக்கிறோம். உச்சாடானம் போது விரட்டி விடுறோம். விரட்டி விடுறதுன்னா ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு நபர் ரொம்ப ப்ராப்ளமா இருக்கிறாரு, அவர் வந்து விரட்டி விட்டுடலாம். அதே மாதிரி வந்து ரொம்ப நாளாக நம்ம சொந்த வீட்டில் ஒருத்தன் வாடகைக்கு வந்துட்டு வீடே காலி பண்ணாத இருப்பான், வந்து விரட்டி விடலாம். ஏதோ துர்தேவதைகளோட சேஷ்டைகள் நம்ம மேலே இருக்கிறத வந்து விரட்டி விடலாம். இந்த மாதிரி உச்சாடான முறைகள். வித்வேஷனம் அப்படின்னா, வித்வேஷனம்னா சண்டை போட்டு பிரிக்கிறது. ஒரு ரெண்டு பேர் நல்லா இருக்கிறாங்கன்னா அவங்கள சண்டை போட்டு பிரிக்கலாம். பேதனம் அப்படின்னா பிரிச்சு விடுறது. மனஸ்தாபிதமே இருக்காது, ரெண்டு பேருக்குள்ளே எந்த சண்டையும் போட்டிருக்க மாட்டீங்க, கருத்து வேறுபாடே இருக்காது, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டு இருப்பாங்க, பேதனம் பண்ணி விடலாம். மாறணும், கொல்றது. இது வந்து மிருகங்களை கொல்றது, விருட்சங்களை கொல்றது, பட்சிகளை கொல்றது, மனுஷனை கொல்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாறணும். நமக்குள்ளேயே தேவையில்லாத எண்ணங்கள் இருக்குதுன்னா அந்த எண்ணத்தை கூட நம்ம வந்து மாரணம் செய்யலாம்.
நோயும் மாரணம்
நோயும் அதே மாதிரி நிறைய ரோகங்கள் நமக்கு நம்ம நம்ம நம்மளை அறியாம என்னென்னவோ மருந்துகள் சாப்பிட்டா கூட சரியாகாத நோய்களுக்கு வந்து நிறைய மாரண பிரயோகங்கள் வந்து சித்தர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் எட்டு. இந்த எட்டை தாண்டி இப்போ நம்ம ஐயா சொன்ன மாதிரி இது வந்து சித்து. இது வந்து என்ன சொல்லிட்டாங்க சித்தர்கள் வந்து, இது வந்து மேஜிக்னே சொல்லிட்டாங்க.
அஷ்டமா சித்து, அவ்வளவுதான்.
அதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து கண்கட்டி வித்த மாதிரி ஒரு சித்து, மக்களை நம்ப வைக்கிறதுக்காக இதை வந்து செய்யறாங்க.
ஓகே. சோ அப்படி இருக்கும்போது இப்ப நிறைய நோய்களை குணப்படுத்தலாம் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னா, இப்ப அப்படி இருக்கும்போது ஹாஸ்பிட்டல் தேவையில்லை, இவ்வளவு சிகிச்சை சிகிச்சைகள் தேவையில்லை, ஒருத்தருக்கு சீரியஸான அறுவை சிகிச்சை தேவையில்லை, அவ்வளோ நாள் அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கஷ்டப்படணுங்கிறது ஒரு தேவை இருக்காது, உடனடியா அதற்கான தீர்வு கிடைச்சிரும்ல ஒருத்தருக்கு.
இது இப்ப இது
ஆ கரெக்ட்.
இப்போ அதே தான் அதே தான் என்னன்னா, இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, இப்போ சித்தர்கள் தான் இந்த மாந்திரிக முறைகளை வந்து உருவாக்குனாங்க. அதே சித்தர்கள் தான் மருத்துவம் கொடுத்துக்கிறாங்க. இப்போ ஒரு நோயை நீ சரி பண்ணணும் அப்படின்னா வெறும் அவங்க மந்திரத்திலே சரி பண்ணிருக்கலாம்ல. மணி மந்திர ஔஷதம்னு சொல்றாங்க.
ம்.
தகுந்த நேரத்துல மந்திர உச்சாரணத்தோட மருந்து கொடுக்கணும். ஒரு மருந்துக்கு அப்படின்னா இது சித்தர்கள் பயன்படுத்துறதுக்கு வந்து இறை சிகிச்சைன்னு பேரு. இந்த இறை சிகிச்சையில தகுந்த நேரத்துல அவங்களுக்கான நேரம், அந்த நேரம் வந்து வேலை செய்யணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் அவங்களுக்கான மந்திர உச்சாடனம். ஒரு நோயின்னா அந்த நோய்க்குன்னு ஒரு ஒரு உச்சாடன முறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு தேள் கடிச்சிச்சுன்னா கூட மருந்து கொடுக்கக்கூடிய வைத்தியர்கள், இப்போ நாங்கள் வந்து தேள் கடிக்கோ பாம்பு கடிக்கோ மருந்து கொடுக்குறோம் அப்படின்னா மந்திரிச்சே இறக்கிற முறைகள்லாம் நிறைய இருக்கு. தேள் கடிக்கு, பாம்பு கடிக்கு, சுளுக்குக்கு வெறுமனே மந்திரிப்பாங்க, அந்த நோய் வந்து சரியாயிடும். ஆனா மருந்து கொடுப்பாங்க. ஏன்னா மரு அந்த மூலிகை பிரயோகம் வந்து சித்தர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்ப நவீன காலங்கள்ல வந்து நம்ம வந்து இந்த அலோபதி மெடிசன்ஸை நம்ம அதிக அளவுல வந்து பயன்படுத்துறோம். ஒரு நோய் வராமலே தடுத்துடலாம்ல, நீ ஏன் நோய் வரணும் ஃபர்ஸ்ட்? நீ மணிமந்திர ஔஷத பிரயோகம் பண்றோம் அப்படின்னா அந்த நோய் வராமலே நம்ம வந்து தடுத்துட முடியும். நோய் வராமல் தடுக்கிறதுக்கு நீ மருந்து சாப்பிடணும்.
வெறும் மந்திரத்திலே மட்டும் நோய் வராமல் வந்து தடுக்க முடியாது. அப்போ வந்து இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு நீங்கள் இவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் எதுக்கு, இவ்வளோ நோய்கள் எதுக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து உணவு கட்டுப்பாடே நம்ம இல்லாதாயிட்டோம். அது சித்தர்கள் கொடுத்துருக்குறாங்க. அதர்வண வேதம் பிரயோகம் பண்ணுறோம் அப்படின்னா காலையில் இந்த உணவு சாப்பிடணும், மதியம் இந்த உணவு சாப்பிடணும், இரவு இந்த உணவு சாப்பிடணும், அதான் சாப்பிடணும். காலையில் நீ நாலரை ஆறு எழுந்திருக்கணும்னா நாலரை ஆறுக்கு எழுந்திருக்கணும். இரவு ஒன்பது பத்து மணிக்குள்ளே தூங்கணும்னா தூங்கணும். இரவு பதினோரு மணிக்கு நீ இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணணும்னா பூஜை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த ஓரைகளும் இந்த காலங்களும் இந்த நாங்கள் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறோம். பல நோய்கள் வந்து எங்களுக்கு வந்து வர்றதில்லை. காரணம் என்னன்னா தேவையற்ற உணவு முறைகளை நாங்கள் வந்து எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா எங்களுக்குள்ள வந்து ஒரு இரையாற்றல் இருக்கிறதுனால நாங்கள் எடுத்துக்கிறது இல்லை. எங்களை வந்து நாங்கள் பாதுகாத்துக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் இருந்தால் உங்களுக்கு ஏன் நோய் வரப்போகுது? நீங்கள் ஏன் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் ஏன் நீங்கள் ஏன் செலவு பண்ணணும்?
ஏங்க நல்லா ஹெல்த்தியா இருக்கிறேன், நான் நல்ல ஃபுட்டு தான் சாப்பிட்றேன், நான் ஆரோக்கியமான விஷயங்கள் தான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா பிறந்த குழந்தைகளுக்கே நோய் வருதே. ஒருத்தர் இவ்வளவு ஃபுட்டு எடுத்துக்கிறாரு இருக்காருன்னு.
ஆமா, நீங்க நீங்க தாய் வயிற்றுல இருக்கும் போதே அரிசியில கெமிக்கல் போட்டு கொடுத்துறீங்க, வெங்காயத்துல கெமிக்கல் போட்டு கொடுத்துறீங்க, பால்ல கெமிக்கல் போட்டு கொடுத்துறீங்க, காய்கறியில கெமிக்கல் போட்டு, எதுல வந்து இப்போ வந்து இது இல்லை ரசாயன கெமிக்கல்ஸ் வந்து எதுல இல்லை.
காய்கறி கெமிக்கல் வர காய்கறியே கெமிக்கலாக தர்றது.
உணவே மருந்தா தானே சாப்பிட சொல்லுது. இதுல இன்னொரு விஷயம்,
இப்போ நம்ம உணவே மருந்து, மருந்தே உணவு தான் வந்து சித்தர் மருத்துவத்திலையும் சித்தர்களும் ஃபாலோ பண்ணது. ஆனா அது யார் நம்ம இப்போ ஃபாலோ பண்றோம்? பிறக்கிற குழந்தைக்கு இல்லை, இப்போ ஜெனிக்கிற வயிற்றுல ஜெனிக்கும் போதே நோயோட தான் நம்ம ஜெனிக்கிறோம்.
அப்போல்லாம் நல்லா அம்மியில் அரைச்சி எல்லாம் சாப்பிடுவாங்க.
எல்லாம் கெமிக்கல்ஸ் எடுத்துட்டு தான் நம்ம வந்து எடுக்கிறோம் ஃபர்ஸ்ட். ஆனா நம்ம இப்போ நீங்க இது இது வந்து ஒரு விதண்டாவாதமான ஒன்று தான். என்னன்னா அந்த நாட்கள்ல இருந்தவங்களுக்கு நோய்கள்லாம் வந்திருக்குது, பெருமளவு இல்லை, அதிக அளவு வந்து இல்லாத இருந்துச்சு. ஏன்னா இப்போ இருக்கிறவங்களுக்கு அதிக அளவு வந்து நோய்கள்னால நம்ம வந்து பாதிக்கப்படுறோம். காரணம் உணவு முறை தான். நீங்க வெறும் நான் நான் என்ன சொல்றேன், வெறும் மாந்திரிகத்தை மட்டுமே நம்பி எதையும் பண்ணாதீங்கன்ற மணி மந்திர அவசரம் சித்தர்கள் என்ன சொல்லிக்கிறாங்க அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றேன். நோயும் வராது, இந்த எதிரிகளோட தொந்தரவு இருக்காது, இந்த செய்வனை பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. நீங்களும் நல்லா இருக்கலாம், உங்களை சார்ந்தவங்களும் நல்லா வச்சுக்கலாம். நீங்க எந்த சித்தரை வந்து ஃபாலோ பண்றீங்க? யாரும் ஃபாலோ பண்றதில்ல. முருகனை வழிபாடு பண்றோம். முருகன் தான் முதல் அதர்வண வேதத்துக்கு குருவே. நீங்க போய் சாமி முருகான்னு சொல்லிட்டு சாமி தெய்வம்னு சொல்லிட்டு கும்பிட்டு வரீங்கல்ல, நம்ம வந்து வெறும் காளி, தாரா, பைரவி, திரிபுர சுந்தரி, புவனேஸ்வரி, பகலா, மாதங்கின்னு நம்ம கும்பிட்டு போயிடும் தூமாவதின்னு தசமகால யாரும் ஒன்னாலும் உக்ரமான தெய்வங்களை.
தமிழ் கடவுளே அவரு.
ஆனா இதுக்கான குருவே முருகன் தான். நீ முருகனை வணங்குறனாவே நீ அதர்வண வேதத்தை பிரயோகம் பண்றேன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஃபர்ஸ்ட் முருகன் தான் வைத்தியன், முருகன் தான் மாந்திரிகன், முருகன் தான் மந்திரவாதி. முத ஃபர்ஸ்ட் அதை கொடுத்தவனே அவன் தான். நிறைய முறைகள் நமக்கு வந்து கொடுத்தவனே முருகன் தான் ஃபர்ஸ்ட். ஆனா நம்ம என்ன பண்றோம், முருகனை சாந்தமான ஒரு சொரூபரா நம்ம வந்து வணங்குறோம். நீ எப்படி வணங்குறியோ அதுக்கேற்ற மாதிரி உனக்கு வந்து பிரதிபலிக்கிறார், அவ்வளவுதான். அவர் சொன்ன வழிபாடு முறைகள் நம்ம ஏதாவது பின்பற்றுறோமா? எதுவுமே பின்பற்றதில்லை.
ஏன் ஒரு சூர சம்ஸ்காரமே அவர் தானே, அவர் தானே பண்ண, அவர் தானே பண்ணாரு, அவர் தானே பண்ணாரு.
அவர் தான் பண்றாரு சம்கார சத்ரு சம்காரரே அவர் தான் ஃபர்ஸ்ட். அந்த மாதிரி இது நோய் அணுகாமல் இருக்கணும்னாலும் சரி, இந்த மாதிரி எதிரிகள் இல்லாமல் இருக்கணும்னாலும் சரி, துர்தேவதைகளோட சேஷ்டைகள் எதுவுமே இல்லாத இருக்கணும்னாலும் சரி, நீங்க எந்த தெய்வத்தை பின்பற்றுறீங்களோ அவங்கான பூசா விதிகளோட பின்பற்றுறீங்க அப்படின்னா நீங்க எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போத்தாவில, எந்த சாமியாரானையும் போத்தாவில, எதுவுமே நீங்க போய் பண்ண தேவையில்ல.
கேக்குறீங்க இல்லையா, ஏன் இவ்வளவு ஹாஸ்பிட்டல், ஏன் இவ்வளவு நோய்கள், இவ்வளவு விஷயம்னு. இதுக்கும் ஒரு பதிவு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, காலங்காலமா இருக்கு எய்ட்ஸ், காலங்காலமா இருக்கு கேன்சர், காலங்காலமா இருக்கு சர்க்கரை, காலங்காலமா இருக்கு பிபி. இன்னும் மருந்து வரல. இப்ப வந்துட்டு போன கொரோனாவுக்கு மருந்து வந்துடுச்சு.
ஆமா, வேக்சின்ங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.
சரிதுங்களா? ஆஹ் அங்கதான் ஆண்டவன் இருக்கான்ல.
ம்.
அதுக்கு ஒரு நோயும் கொடுத்து அந்த நோய் தாண்டவம் ஆடுனுச்சுன்னா உலகமே இல்லை, தொள்ளாயிரம் கோடி மக்களும் அழிஞ்சு போயிடுவான்.
ம்.
மொத்த உலக நாடுகளுடைய கணக்கெடுப்பு புள்ளி விவரமா நான் நிரூபிக்கல, ஒரு சொல்றேன் என்னுடைய அறிவு கேட்டு. ஸோ ஒரு சமீபத்துல வந்த கணக்கெடுப்பு தொள்ளாயிரம் கோடி பேர் இருக்காங்க உலகம் பூரா, முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி எண்பது நாடுகள், அத்தனை பேரையும் தாக்குனுச்சு. இந்த நாடு தான் இல்லை, உலகமே கண்ணுக்கு தெரியாத வைரஸ் கிட்ட மண்டிட்டுச்சு.
ம்.
இப்ப வந்துட்டு போன நோய்க்கு உடனே மருந்து.
ம்.
அது அது வந்து இறைவனுடைய ஆற்றல் தான். ஏன் என்ன கேன்சருக்கு மருந்து வரல?
ம்.
அதே சயின்ஸ் தானே. ஏன் என்ன சுகருக்கு வரல, பிபிக்கு வரல, கேன்சருக்கு வரல?
ம்.
இறைவனால கொடுக்க முடியல.
ம்.
சரிங்களா? அந்த கொரோனாங்கிறது அழிவனுடைய ஒரு சிம்டம்ஸ், அவ்வளவுதான். எல்லாம் ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி விஷயம்தான்.
ம்.
இப்படி நிறைய பேசுறதா இருந்தா பேசலாம். என்னை பொறுத்தளவுக்கு ஆணித்தரமா தம்பி சொன்னது மாதிரி அம்மா சொன்னது மாதிரியும் அவங்கவங்களுடைய குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் அதை நம்பி வழிபாடு பண்ணும் பொழுது, நீ ஏறத்தாழ சும்மா இப்படி கையெடுத்து முடித்துன்னு அப்படி இல்லை, முழு நம்பிக்கையோட அப்பா நீ இருக்க, அம்மா நீ இருக்க, நீ பார்த்து எனக்கு எதுவும் நடக்காது, அந்த நம்பிக்கை உன்னை கவர்ந்து பண்ணும்.
ம். ம்.
ஒரு அதர்வனம் தெரிஞ்சவங்க கிட்ட, ஒரு சோதிட அலுவலகத்துக்கிட்ட ஒரு நம்புது நீ போகும்பொழுது முழு மனதோட போ.
ம்.
நீ பல இடத்துக்கு போயிருக்கலாம், பல பேரை சந்திருக்கலாம், அதல்ல இங்க இங்க என்ன மேட்டர் இருக்கு, நீ உள்ள நுழைஞ்சோடனே வைப்ரேஷனை உணரு.
ம்.
அங்க உனக்கு பிடிச்சா பாரு, இல்லைன்னா கிளம்பிடு, அவ்வளவுதான். ஒரு அலுவலகத்துக்கு போறியா, இது அதர்வன அலுவலகமா, இங்க சாமி தெய்வங்கள் இருக்கா, மந்திர உச்சாரணம் இருக்கா, கோயிலுக்கு போனா உங்களுக்கு அமைதி தெரியுது இல்ல, அதே மாதிரிதான் மாந்திரிகரோட அலுவலகமும்.
ம்.
நீ உள்ள போன உடனே சாந்தமாவா, அங்க ஏசி போட்டிருக்கிறதுனாலயோ பிரம்மாண்டப்படுத்திருக்கிறதுனாலயோ இல்ல, உட்காந்தா உனக்கு அமைதி கிடைக்கும்.
ம்.
இவங்க உனக்கு திருநீர் எட்டாங்கன்னா மனசு மாறும்.
ம்.
அதுதான் வைப்ரேஷன்.
அந்த மாதிரி அவங்களும் அந்த மனசை நம்பி வாங்கணும், வரணும். அவர் சொன்ன மாதிரி அந்த நம்பணும், எல்லார மாதிரியும் நினைக்கக்கூடாது.
ம்.
ஒரு நம்பிக்கையோட போய் இருந்தால் கண்டிப்பாக குணமாகும். மனிதனுக்கு வந்து மனசு வந்து முதல்ல இந்த கெட்ட வைப்ரேஷனை தூக்கி போட்டுடணும்.
ம்.
நல்ல இடத்துல வந்த பேர் அவர் சொன்ன மாதிரி நல்ல ஒரு அலுவலகத்துக்கு நல்ல ஒரு சாமியார் பார்த்த பிறகு மனசை சரிப்பா இங்கே இவ்வளோ தூரம் போனோம், இங்கே வந்தால் நல்லா ஆயிடும்ன்ற முதல்ல அவன் எண்ணத்தை உருவாக்கிடணும்.
ம்.
அந்த எண்ணம் அவங்களுக்கு வரமாட்டேங்குது, அதே தானே குழப்புறாங்க. அப்போ வந்து மண்ண அவர் சொன்ன மாதிரி ம மனநிலை வந்து ஒரு ஒருநிலைப்படுத்தினா கண்டிப்பாக எந்த ஒரு ஒரு வைத்தியர் நல்ல வைத்தியர்கிட்ட போனால் கண்டிப்பாக குணமாகும்.
இப்ப இவங்களே எடுத்துக்கங்கம்மா, இப்ப சாதாரண ஒரு பெண்ணை பாக்குறதுக்கும் அந்த அம்மாவை பாக்குறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அந்த கடாட்சம் இருக்கா முகத்துல, அந்த தெய்வ கலைன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
இப்ப பெண்கள்ல மொத்தம் மூணு வகை இருக்கும்பாங்க. அது எனக்கு அந்த பேர் சொல்ல தெரியாது, ஆனா அது ஒரு படத்துலயும் வந்திருக்கு, அதை நம்ம சொல்லலாம்.
ம்.
சில பெண்களை பார்த்த உடனே ஒரு மாதிரியான எண்ணங்கள் தோன்றும், சில பெண்களை பார்த்த உடனே கோபம் வரும், சில பெண்களை பார்த்தா மட்டும்தான் கையெடுத்து கும்பிடணும், வணங்கணும், கடாட்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்ப இவங்க தெய்வத்தை சார்ந்து வழிபாடு பண்றதுனாலதான் அவங்க அந்த முகத்துல அந்த கலை இருக்குன்னு சொல்ல வரேன் நான்.
ஓகே.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ரொம்ப நன்றி.
அந்த அம்சம் இருக்கு இல்லைங்களா? அப்ப அதை வச்சே தெரிஞ்சுக்கலாம். நீ போ, அப்ப நீ போய் முன்னாடி உட்காரும் பொழுது உனக்கே தெரியும் இங்க என்ன விஷயம் இருக்கு, கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கமா அப்படிங்கிறத உனக்கு. நீ போய் பிஏவை சந்திச்சு அப்புறம் அதை பண்ணி இதை பண்ணி அப்படி இப்படி பண்ணி அசம்பிள் பண்ணி டோக்கன் போட்டு ஏன் இந்த வேலையெல்லாம் தேவையில்லைன்றேன். வா, பணத்தை கட்டி பாரு, சொன்ன வாக்கு கரெக்டா இருக்கா, உனக்கு பிடிச்சிருக்கா, இங்க குணமாவுன்னு நம்பு, கொடுக்குற டைம் வரைக்கும் அவகாசம் பண்ணு, கொடுக்குற பொருளை பயன்படுத்து, இறை நம்பிக்கையோட இரு, குணமாகும்.
ஸோ இன்ன வரைக்கும் காமனா இருக்கிற ஒரு டாக், ஸோ எப்பயுமே ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே நாம ஷோ பண்றதுல கமெண்ட்ஸ் ஆகட்டும், இல்ல ஜென்ரலா ஒரு மக்கள்கிட்ட நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறதாகட்டும், அப்போ வரைக்குமே ஒரு டாக் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா மாந்திரிகம் வந்து ஒரு ஏமாற்று வேலை, மக்களை வந்து ஏமாத்துறதுக்காக தான் இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் இந்த ஒரு தந்திரத்தை வந்து யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு டாக் எப்பயுமே நம்மளை சுத்தியோ ஏ உங்களை சுத்தியோ இந்த கேள்விகள் எல்லாம் நீங்க கடந்துதான் வந்திருப்பீங்க. இந்த ஒரு விஷயம் இருக்கு, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
ஓகே, ரைட், சூப்பரான கேள்விமா. இந்த இடத்துல இதை நீங்க கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மகாபாரதம்னு ஒரு விஷயம் இருக்கு. பதினெட்டு அத்தாயம், மகாபாரதத்தினுடைய பதினெட்டு அத்தாயம். அதுல இந்த எட்டாவது அத்தியாயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, தர்மம் ஜெயிக்கணுமா அதர்மனம் ஜெயிக்கணுமா, அங்க ரெண்டு விஷயம் வருது. அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னாக்க, ஒருத்தர் கல்யாணம் பண்ணணும் காலையில, ஆனா சாயந்தரம் செத்து போகணும். அப்படி இருந்தா தான் அந்த மகாபாரதம் தொடரும். துரபதை தான் தொடர்ந்து பத்து செகண்ட்ல முடிக்க வேண்டியதை துரபதை தான் தொடங்கி வைக்குது. அப்ப அரவணா மாறுறாரு கிருஷ்ணர் நட்புக்காக, சரிங்களா? அது கை தேர்ந்தவர் அர்ஜுனன், வில்லுல வந்து கை தேர்ந்தவர், அவருடைய நட்பு கிருஷ்ணனுக்கு வந்து நட்பு. அப்ப அவருக்காக அரவணா மாறி அந்த திருநங்கையை தாலி கட்டி சாயந்தரம் இறந்து போறார், சரிங்களா? இந்த மகாபாரதம் உண்மைங்கிறதுனாலதான் காலங்காலங்காலமா பேசப்படுது. இங்க வந்து தர்மம் மட்டும்தான் ஜெயிக்கும், அதர்மனத்துக்கு வேலையே இல்லை. அங்கே மகாபாரதத்திலையும் தர்மம் தான் ஜெயிச்சிச்சு. ஒரு கால் பிளாக் மேஜிக் வேலை ஏமாத்துறதா இருந்தால், பணம் சம்பாதிக்கிற வேலையா இருந்தால், இவ்வளவு தூரத்துக்கெல்லாம் இது வளர முடியாது. இத்தனை மாதிரி இத்தனை மாந்திரிகர்கள் வெளியில வர முடியாது. இதுல உண்மை இருக்கு. யாரோ பத்து பேர் தப்பா பரப்புறதுனால இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, விமர்சனங்கிறது வந்து சொற்கள் தானே தவிர நம்மளை தாக்குற கற்கள் அல்ல. விமர்சனம் இல்லாத ஆள் யாரு? ஐயா பிரதமர் மேல இருக்கு, ஐயா சிஎம் மேல இருக்கு, நிறைய நடிகர்கள் மேல இருக்கு, ஐயன் திருவள்ளுவர் மேல இருக்கு, அப்துல் கலாம் மேல இருக்கு. யார் மேல விமர்சனம் இல்ல? விமர்சனம் இல்லாத ஆளே இங்க கிடையாது. எங்களுடைய நோக்கம் அது அல்ல. கமெண்ட்ஸ் படிக்கிறதோ விமர்சனத்தை பார்த்தோ நான் பயன் பண்ணல. இப்ப என்கிட்ட நூறு பேர் வராங்க, பத்து பேருக்கு நடக்கல, ஓகே, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. தொண்ணூறு பேருக்கு நடந்திருக்குல்ல, அதுதான் என்னுடைய இலக்கு. நான் அதை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு போவேன், அவ்வளவுதான். சரிங்களா? இது ஒரு தப்பான செயல், இது ஒரு பொய்ன்னா ரொம்ப நாளைக்கு நிக்காதுமா. பொய்க்கு வந்து உயிர்வே கிடையாது, அது ரொம்ப நாள் எடுபடாது. சரிதானே?
விடுபடாது, சீக்கிரம் மாட்டின்னு பேரை கெடுத்துக்குவாங்க.
நேர்மை, தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் இறுதியில தர்மமே வெல்லும். தர்மம் தான் வந்துச்சு மகாபாரதத்துல. இந்த மாந்திரிகம் உண்மை, அதர்வனம் உண்மை, தெய்வ சக்தி உண்மை, நல்லது நடக்கிறது உண்மைங்கிறதுனாலதான் இவ்வளவு விமர்சனங்களுக்கு மத்தியிலையும், இவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியிலையும், இவ்வளவு கேள்விகளுக்கு மத்தியிலையும் அங்கக்கு அங்க மாந்திரிகர்கள் இருக்காங்க நல்ல பேரோட. முன்னாடியே நம்ம ஒரு விஷயத்த பதிவு பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச அந்த அம்மாவும் சொன்னாங்க, என்னுடைய அப்பா போட்டாக்களை நான் சில வீட்டுல பார்த்திருக்கேன்னு. அந்த மாதிரி நம்பி இவங்க தான் கடவுள், இவங்க கிட்ட போனா நடந்துரும்னு இருக்கிற குடும்பங்களும் இருக்கு. அது எங்களுக்கு பேலன்ஸ் பண்ணுது, ஃபவுண்டேஷனா இருக்கு, எங்களை மேல தூக்கி விடுது. அது போதும். யாருக்கோ நடக்கல, யாரோ விமர்சனம் பண்றாங்க, யாரோ கமாண்ட் பண்றாங்கிறத பத்தி எங்களுக்கு தேவையில்லை. கமாண்ட் பண்றவங்களை நாங்க பார்த்ததே கிடையாது. அவன் அங்கதான் இருக்கான், அங்கதான் இருக்கான் அவன்.
அதை பத்தி இப்போ எங்களுக்கு கவலையே இல்லை.
கமாண்டை வாங்குற நாங்க எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம். சரிங்களா? உன்னுடைய தகுதி உன்னுடைய கர்மா கமாண்ட் பண்றது. எனக்கு கமாண்ட் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. விமர்சனத்தை நான் பார்க்க மாட்டேன். என்னுடைய இலக்கு போய்கிட்டே இருப்பேன். பொதுவா ஓப்பனா மூணு பேருமே வெளிப்படையா தான் பேசுறோம். அது எங்களால வந்து மாந்திரிகத்தை முழுசா கத்துக்கிட்டோம், நூறு சதவீதம் ஜெயிக்க முடியும்னு இந்த இடத்துல நான் பதிவு பண்ணல.
அவர் கூட உதாரணத்துக்கு தான் சொல்றாரு. அவர்கிட்ட வர்றவங்க எல்லாம் நல்லா தான் போறாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த தம்பிக்கிட்டே அவரும் நேர்மையாக அது வரும் ஓப்பனாக நாங்கள் மூணு பேருமே மனம் திறந்து தான் பேசுறோம். உதாரணத்துக்கு சொல்றாரு, நான் தான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல, தான் சொல்ல முடியாதுல்ல, நான் சொல்லலைல்ல.
நான் சக்கரவர்த்தி ஜாம்பவான்னு சொல்லல.
அதனால அவர் உதாரணத்துக்கு சொல்றாரு, நூறு பேர் வர்றாங்கன்னா பத்து பேருக்கு நடக்கலைன்னாலும் தொண்ணூறு பேருக்கு நடக்குதுன்றது ஒரு உதாரணம். ஆனா அவர்கிட்ட இல்லை நல்லா நடக்கிறதா நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். அதையும் இந்த காணொலி மூலம் சொல்லணும். அதே மாதிரி அந்த தம்பியை பத்தி எனக்கு தெரியும். அவரை வந்து இப்போ அவர் செய்யற வேலைகள் வந்து நிறைய சித்தர்கள் சொன்னார் பாருங்க, அற்புதமான வார்த்தை, முருகர் இதெல்லாம் வந்து சொல்றாருன்னா அப்பெல்லாம் நான் அப்போ இதுலயே நீங்க கண்டுபிடிச்சிடலாம். பார்க்குற மக்கள் எங்களை பத்தி நல்லா தெரியும். நாங்க தெய்வீக வழிபாடு கலந்த ஒரு மாந்திரிகத்தை வசப்படுத்துறாரு தவிர ஆஹ் சூனியம் வைக்கிற ஒரு கெட்ட நோக்கத்தோட இவங்க யாருமே பேசல. அப்போ நாங்க உண்மை யாராவது எங்களை பத்தி எது பேச அதை பத்தி கவலை இல்லை. எங்களுக்கு தேவை சத்தியம், எங்களுடைய இறை வழிபாடு, எங்களுடைய குலதெய்வம். மா திருமூலர் சொன்ன மாதிரி யான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பரட்டுன்னு தான் நாங்கள் எல்லாம் செய்யறோம். இதான் உண்மையை தவிர மற்றவங்களை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அதான் சொல்றாங்களே, கெட்டவங்க இருக்கிறவங்க இருந்துட்டு இருக்கிறாங்கன்னா மக்கள் அவங்க போறது அவங்க மிஸ்டேக். நாங்கள் எங்களால் முடிஞ்சதை இறை, நாங்கள் மகான் கிடையாது, ஜாம்பான் கிடையாது. அவர் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து எங்களுடைய சேவையை செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். நலன் பெற்று போயின்னு தான் இருக்கிறாங்க. எதை நீங்கள் கேட்குறீங்க அதனால நாங்கள் காணொலியில் சொல்கிறோம். இதே காணொலியில் பார்க்காதவங்களும் வந்து நிறைய பேர் வந்துன்னு தான் இருக்கிறாங்க. அதுக்கு நாங்கள் எந்த விளம்பரமும் பண்ணுறதும் இல்லை. எதை நீங்கள் தெரிஞ்சு கேட்குறீங்க நாங்கள் வந்து சொல்கிறோம். தெரியாத மக்கள் சொல்லி மக்கள் சொல்லி மக்கள் சொல்லி நிறைய மக்கள் பலனடைஞ்சவங்களும் நிறைய பேர் எங்ககிட்ட இருக்கிறாங்க. அவர் சொன்ன மாதிரி எங்கள் அப்பா ஃபோட்டோ மாட்டின மாதிரி இவங்கள மாதிரி நல்லவங்க ஃபோட்டோவே நிறைய பேர் மாற்று மாற்றுறதுக்கு நிறைய சந்தர்ப்பமும் இருக்குது. அது மாற்றுறதுனால எந்த குற்றமும் இல்லை. அதாவது எந்த வழிபாடாக இருந்தாலும் நேர் வழி இருந்தால் கண்டிப்பாக தர்மம் ஜெயிக்கும்.